காவல்துறை அதிகாரிகள் குறித்தும் பெண் காவலர்கள் குறித்தும் அவதூறாக சமூக வலைதளங்களில் பேசிய விவகாரத்தில் யூடியூபர் சவுக்கு சங்கரை கோவை சைபர் கிரைம் போலீசார் இன்று அதிகாலை தேனியில் வைத்து கைது செய்தனர். தேனியிலிருந்து சவுக்கு சங்கரை கோவை மத்திய சிறைக்கு கொண்டு வரும் வழியில் tiruppur மாவட்டம் தாராபுரம் ஐடிஐ கார்னர் பகுதியில் எதிரே வந்த வாகனம் காவல்துறை வாகனத்தின் மீது மோதியதில் சவுக்கு சங்கர் உட்பட மூன்று பேர் காயமடைந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இன்று நள்ளிரவு மூன்று மணி அளவில் தேனியில் தனியார் ஹோட்டலில் தங்கியிருந்த சவுக்கு சங்கரை கோவை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்துள்ளனர். தேனியிலிருந்து கோவையில் உள்ள சைபர் கிரைம் அலுவலகத்திற்கு அவரை காவல்துறை வாகனம் மூலம் அழைத்து வந்து கொண்டிருந்தனர். அப்போது tiruppur மாவட்டம் தாராபுரம் ஐடிஐ கார்னர் பகுதியில் எதிரே வந்த வாகனம் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் பாதிக்கப்பட்ட சவுக்கு சங்கர் உள்ளிட்ட மூவர் தாராபுரம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு முதல் உதவி சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. விபத்து குறித்து தாராபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பெண் காவலர்கள் குறித்தும் அவதூறாக பேசிய சவுக்கு சங்கர் மீது ஐபிசி இருநூற்று தொன்னூற்று நான்கு பி, ஐநூற்று ஒன்பது, முன்னூற்று ஐம்பத்தி மூன்று I P C section four of Tamil Nadu Prohibition of Harassment of Women Act மற்றும் தகவல் தொழில்நுட்ப சட்டம் இரண்டாயிரத்தின் பிரிவு அறுபத்தி ஏழின் கீழ் கோவை சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.